Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பொரி வச்சு ஒரு அல்வா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த சுவையான அல்வா பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பொரி எடுத்திருக்கேன். பொரி கொஞ்சம் நமத்து போயிருந்தாலும் பரவாயில்ல, அது நல்லா மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நைஸ் பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் ஒரு கப் பாலை நல்லா காய்ச்சிக்கோங்க. இந்த பால் வந்து அடி ஒட்டாமல் நல்லா கிளறிட்டே இருங்க. இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அது சைடில் வர அந்த ஏடெல்லாம் கொஞ்சம் எடுத்து விடுங்க. எடுத்து விட்டு நல்லா கிளறி கொடுங்க. இது நல்லா கிளறி கொடுத்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பொரியை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த பாலில் அந்த பொரி நல்லா அப்சார்ப் ஆகணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வரைக்கும் நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த கட்டிகள் இருந்தால் கட்டிகள் நல்லா உடச்சிக்கோங்க. இது கூட அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விடுங்க. இந்த நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும். நல்லா அது வரைக்கும் நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதில் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் நீ வெல்லத்தை தண்ணியில் கரைச்சிட்டு அதெல்லாம் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ ஏலக்காய் தூள் ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. இப்போ நல்லா கொஞ்சம் கெட்டியாகி திரண்டு வரும்போது நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். நான் இன்றைக்கி ரொம்ப அதிகமாக சேர்க்கலை. நெய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும் போது தான் தெரியும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு 2-4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கலாம். இப்போ நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க. இது எல்லாம் கெட்டியாகும். இந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் வர அளவுக்கு கிளறி கொடுத்துட்ருக்கணும். இப்போ நெய்யில் வறுத்த முந்திரியும் திராட்சையும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து கிளறி விட்டிங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா ரெடி ஆகிடும். இப்போ நல்லா திரண்டு வந்துடுச்சு. அல்வா ரெடி. இதை பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட வேண்டியது தான். சில சமயம் பொரி வாங்கிட்டு அதை சாப்பிடாம வேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி அல்வா செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.